எந்த இடத்தில் அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனியாக இருப்பார்களோ அங்கு மூன்றாவது நபராக ஷைத்தான் இருப்பான். மஹரமாக இல்லாத தரும திருமண உறவு தடை செய்யப்படாத பெண்களிடம் செல்லுவதை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவர் யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொழுந்தன் இருந்தால் என்று கேட்டார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொழுந்தன் மரணமாயிற்றே என்று அருளினார்கள். அதாவது உறவு முறைகளை சரியான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும். சதா காலமும் நெருங்கி இருப்பதின் அழிவுக்கான சந்தர்ப்பம் உண்டாக அதிக வாய்ப்புண்டு என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்நிய ஆண்களோடு தனிமையில் விடுதியில் தங்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அவ்வாறு இருக்கக்கூடாது. மஹரமான ஆண் துணையின்றி பெண்களுக்கு பிரயாணம் அனுமதிக்கப்படவே இல்லை. அவ்வாறு மீறி பிரயாணம் செய்தால் நன்மைகள் அழிந்து பாவம் உண்டாகிவிடும். இதை பற்றி தெரிந்து கொள்ள ஹஜ்ஜுடைய பயான்களை பார்க்கவும். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.